வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி ஒரு ஸ்வீட் போகா, அதாவது அவல் ஸ்வீட்டு பண்ண போகிறோம். அடுப்பில் இல்லாமல் பண்ண போகிறோம். அடுப்பே வேண்டாம் அப்படின்னு ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண கொடுக்கணும் அப்படின்னா இந்த அவல் உப்புமாவை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த அவல்லே வந்து பல வகை இருக்குங்க. வெள்ளை அவல் இருக்குது, ரெட் அவல் இருக்குது, இதுலேயே வந்து தின்னாகவும் இருக்குது, திக்காகவும் இருக்குது. இந்த மாதிரி திக் அவல் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ சிம்பிளாக பண்ணி கொடுத்துடலாம் ஒரு பத்து நிமிஷத்தில். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்த திக் அவலை வந்து தின் அவலை விட கொஞ்சம் அதிக நேரம் எடுக்கும் ஊறுறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த அவலை வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும் ஒரு த்ரீ டைம்ஸு. ஸோ அந்த வாஷ் பண்ண தண்ணி நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள், அதுலேயே நமக்கு தெரியும். ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியில் ஒரு செவன் டு பத்து நிமிஷம், செவன் டு டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அந்த தண்ணி பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு. இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான அவல் ரெடியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம இதில் சேர்க்க போகிறது ஒரு தேங்காய் பூ, ஃப்ரெஷ்ஷாக திருவின தேங்காய் பூ. ஸோ இதில் ஒரு ஹாஃப் போட்டிருக்கோம். நான் ஒரு கைப்பிடி அவல் எடுத்து ஊற வச்சுட்டு அதுக்கு ஒரு ஹாஃப் மூடி தேங்காவை, அதாவது கிரேட்டட் தேங்காவை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். எனக்கு சுகர் வேண்டாம், ஜாங்கிரி வேண்டாம் அப்படின்றவங்க இந்த அவலையுமே தேங்காய் பூவுமே சேர்த்து சாப்பிட்லாம். ஸ்வீட் சா சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் சால்ட்டு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சால்ட்டு மட்டுமே சேர்த்து சாப்பிடலாம். ஸோ ஸ்வீட் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ரௌன் சுகரோ இல்லை ஒரு ஜாங்கிரியோ சேர்த்துக்கலாம். சிம்பிளாக டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் பசங்க ஸ்நாக் கேட்டாங்கன்னா வீட்டில் எதுவுமே இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணாமல் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். அட் the same time ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்கும் கூட இது. கொஞ்சமாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் ப்ளைனாக ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் வச்சு கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி இல்லை ஒரு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி, ஸோ எந்த ஷேப்பில் வேணால் நீங்கள் பிடிச்சி பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் ஸ்கூலுக்குமே நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ஹெல்த்தியான ஸ்நாக்காக கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாரம் ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு ஈஸியான அடுப்பில்லாத சமையலை செஞ்சு நீங்களுமே மகிழ்ச்சியாக இருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு முன்ன சொன்ன மாதிரி ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.